Hi friends, welcome to Trending Suvai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு ஷாப்பிங் வீடியோ தாங்க. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் இருக்க Dennis hypermarket தாங்க இன்றைக்கி நான் போயிருக்கிறேன். வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் சில்வர் பாத்திரம் வாங்குறதுக்காக நான் இன்றைக்கி இந்த கடைக்கு போயிருக்கேங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா மளிகை சாமான்கள், அப்புறமேல் வந்து வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரங்கள், அப்புறம் cooker, mixie, grinder, gas stove, அப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் கூட இங்கே கிடைக்குதுங்க. ஒரு கல்யாண பொண்ணுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இந்த கடையில் வாங்கலாங்க. அந்த கடை இந்த கடைன்னு எங்கேயுமே அலைய வேணாங்க. ஒரே கடையிலேயே பார்த்திங்கன்னா சில்வர் பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள் எல்லாமே இங்கே இருக்குதுங்க. எம்ஆர்பியை விட கொஞ்சம் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணியே ஒவ்வொரு பாத்திரத்துக்கு கீழேயும் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எந்த பாத்திரம் வேணும்னு பார்த்து சர்ச் பண்ணி நீங்கள் சூப்பராக வாங்கிக்கலாங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா எல்லா பொருட்களுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு வேணுங்கிற பாத்திரத்தை இந்த கடையில் சூப்பராக வாங்கிக்கலாங்க. ஒரே இடத்துல எல்லாமே மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கினேங்கிற வீடியோவை கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி விட்றேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.